ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லாரையும் பார்த்து. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், அதான் யூடியூப் பக்கம் வர முடியல. சரி வீடியோ ஏதாச்சும் போகலான்னு பார்த்தா இந்த பிக் பாஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. அதனால் மற்ற டாபிக் எதுவும் பேசுறதுக்கு பதிலாக பிக் பாஸை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அதில் ஒரு சிக்கல், நான் இது வரைக்கும் பிக் பாஸ் பார்த்ததே இல்லை. இத்தனை வருஷத்தில் ஒரு எபிசோட் கூட பார்த்ததில்லை. ஆனாலும் இந்த ஷோ பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய நியூஸ் பார்த்துருக்கேன். நேற்று தான் பிக் பாஸோட ஃபஸ்ட்டு எபிசோட் ஃபுல்லாக பார்த்தேன். ஃபஸ்ட்டு 2 பேரையும் பார்த்த உடனே தலையே சுற்றிடுச்சுங்க. ஒருத்தர் மெரினா பீச்சில் தர்பூசணி விற்கிறாராம், அதனால் அவர் பேர் வாட்டர் மெலான் ஸ்டாரா. அப்புறமா ஒரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு பெசன்ட் நகர் பீச்சில் பலூன் விற்குதான். அதனால் குழந்தைங்களாம் அந்த பொண்ணை பலூன் அக்கான்னு கூப்பிடுவாங்களாம். ஆனால் அந்த பொண்ணோட நிஜ பேர் ஏதோ அரோகரா சிங்காரவேலர்னு ஏதோ சொன்னாங்க. எனக்கு அந்த பெயரே புரியல. இவங்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் பெரிய ஆளாமே, நமக்கு தான் ஒன்றும் தெரியல. இது போக மலிவு விலையில் சைனா பஜார்லேருந்து ஒரு பையனை வேறு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்தோம், எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் கனி கார்த்திகா தான். இந்த வாட்டி பிக் பாஸ் கேட்ரிங் சர்வீஸ் கான்ட்ராக்டை கனிக்கிட்ட கொடுத்துருவாங்க தான் எனக்கு தோணுது. இன்னொருத்தர் பேர் தெரில, யூடியூப்பில் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் கலாய்ப்பார். அவர் பேர் இப்போ தான் தெரிஞ்சு விக்கல்ஸ் விக்ரமா. குங்ஃபு பாண்டா படம் நடிக்கிறதுக்கு ஆடிஷன் போனவரை பிக் பாஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவங்களை தவிர மற்ற யாரை பற்றி எனக்கு எதுவும் தெரியலிங்க. சீசன் போக போக முழுசாக தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சினிமாவில் சீரியஸாக ட்ரை பண்ணவங்க, இல்லை கொஞ்ச நாள் நடிச்சுட்டு ஜோன் அவுட் ஆனவங்க, இவங்கெல்லாம் பிக் பாஸ்க்கு வந்தாங்க. இங்கே பிக் பாஸில் கிடைக்கிற ஃபேமை வச்சு சினிமாவில் இன்னொரு ரவுண்ட் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வருவாங்க. ஓவியாலாம் கூட சினிமாவில் நடித்ததை விட பிக் பாஸில் நடித்ததை ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. இப்படி செலிபிரிட்டி சென்ட்ரிக் ஷோவாக இருந்த பிக் பாஸில் இந்த வாட்டி எந்த செலிபிரிட்டியும் கிடைக்கல போல். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் பேரு கெட்டுடுன்னு பயப்படுறாங்களான்னு தெரியல. யூஸ்வலாக விஜய் டிவி சைடில் கூட அறந்தாங்கி நிஷா, பிரியங்கான்னு யாராவது கொஞ்சம் தெரிஞ்ச மூஞ்சிலாம் கூப்பிட்டு வந்து உள்ளே வைப்பாங்க. இந்த வாட்டி அதுவும் இல்லை. சீரியல் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தவங்களை பற்றி எனக்கு எதுவும் சரியாக தெரில. அந்த அளவுக்கு தான் அவங்களோட பாப்புலாரிட்டி. இந்த வாட்டி சோஷியல் மீடியாவில் இருந்தால் நிறைய பேரை அள்ளி போட்டு எடுத்து வந்திருக்காங்க. இந்த கும்பலில் திவாகர் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கார். ஷோவில் இல்லை, சோஷியல் மீடியாவில். காலையிலேருந்து சோஷியல் மீடியா டைம்லைன் பூரா அந்த ஆளோட மீம் தான். நெஞ்சில் அம்பு குத்துறா மாதிரி அவர் நடித்ததை பார்த்து எனக்கே நெஞ்சுவலி வந்துருச்சு. நாம் பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் இந்த கொடுமையெல்லாம் நடக்கணுமா? இந்த கண்டிஷனில் இன்றைக்கி முதல் நாள் ஷோ ஆரம்பிச்சது. ஓப்பனிங்லேயே ஃபிசியோதெரப்பி படித்தா டாக்டர்னு ஒரு லா இருக்குன்னு நம்ம திவாகர் ஒரு சூப்பராக ஒரு அணுகுண்டை வீசினார். ஐயா மகாராசா, ஃபிசியோதெரப்பி படித்தவங்கெல்லாம் டாக்டர்ஸ்ன்னு சொல்லிக்க கூடாதுன்னு director general of health services announce பண்ணியிருக்காங்க. ஹிந்து நியூஸ் பேப்பரில் செப்டம்பர் 11, 2025 இதை பற்றி ஒரு நியூஸே வந்திருக்கு. வேணுங்கிறவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் ஃபிசியோதெரப்பி படித்தவங்க டாக்டர் கிடையாது, டாக்டர்னு பேருக்கு முன்னாடி போட்டுக்கவும் கூடாது. திவாகர் சார், நீங்கள் வாட்டர் மெலான் ஸ்டார்னு பேர் வச்சதுக்கு பதிலாக உருட்டு ஸ்டார்னு பேர் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த பிரச்சனை ஓஞ்சோடனே பீச்சில் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஜெலிசில் பற்றி இந்த 60 வயசு பெருசுங்களாம் பேசுங்க தெரியுமா, அது மாதிரி ஒரு 4 பேர் கூடி நின்றுட்டு ஜெலசியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக திவாகரை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்கிரிப்ட் கிளியர், இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரை அடித்து துவைச்சு அனுப்புறது தான் இவங்களோட பிளான். இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு விஜய் டிவியோட அடியாளங்க ஒன்று கூடி தர்பூசணியை தரையில் போட்டு உடச்சி சதற விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக டான்ஸுக்கு போயிட்டாங்க. பப்பில் ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு என்ன ஆடுதுனே தெரியாமல் இந்த 60 வயசு அங்கிள்ஸ்லாம் ஆடுவாங்க தெரியுமா ஒரு டான்ஸு, அது மாதிரி தான் மொத்த கும்பலும் டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் தரையில் தனியாக உட்காந்துட்டு துணியே இல்லாமல் துணி காய போட்டுட்டு இருந்தார். அப்புறம் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக தண்ணி போகிற டாஸ்க்கு, தண்ணி எடுக்கிற டாஸ்க்கு, தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுற வாட்டர் மேனேஜ்மெண்ட் தான் டாஸ்க். மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த டாஸ்க் நல்லாவே புரியும். தண்ணி லாரி வந்தால் குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்கள, அது மாதிரி இதில் டேங்க்கில் தண்ணி பிடிச்சி வைக்கணும், அவ்வளோதான் டாஸ்க்கு. இதெல்லாம் முடிஞ்சோடனே ஸ்ட்ரைட்டாக நாமினேஷன் டாஸ்க்கு வந்துட்டாங்க. என்னோடய பர்சனல் சாய்ஸ் அப்சரா அண்ட் ஆதிரை தான். நான் நாமினேட் பண்ணியிருந்தா இவங்க 2 பேர் தான் நாமினேட் பண்ணியிருப்பேன். இவங்க 2 பேருமே நாமினேஷன் மட்டும் தான் பேசின மாதிரி இருந்துச்சு, வேறு எங்கேயுமே இவங்களோட பார்ட்டிசிபேஷன் இல்லை. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் how much involve you are, இல்லை உங்கள் பார்ட்டிசிபேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, இதை தான் பார்க்கணும். சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு பிக் பாஸ் வர்றதுக்கு அவசியமே இல்லையே. புதுசாக இருக்கிறதுனால கான்ஃபிடன்ஸ் லோவாக தான் இருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேமுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். கலையரசன் கடைசி ஓவர் வந்து சிக்ஸர் அடித்ததால் அவர்கிட்ட கான்டென்ட் இருக்குங்கிறத நம்புகிறேன். பாப்பா என்ன பண்ணுறாருன்னு. விஜய் டிவி அடியாட்களான பிரவீனும் கெமியும் முடிஞ்ச வரைக்கும் திவாகரை டார்கெட் பண்ணுறதுலேயே குறியாக இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க. கொரட்டை விட்டதுக்காக சண்டை போடுறதுலே தெளிவாக தெரியுது பிரவீனோட ஃபஸ்ட்டு டார்கெட் திவாகர் தான். ஆனால் இந்த வாட்டர் மெலான் ஸ்டார்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் அவரை தூக்க முடியாது. அவரை தூக்கிட்டா கான்டென்ட் ரொம்ப அடி வாங்கும். ஸோ இப்போதைக்கு தர்பூசணியை தரையில் போட்டு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு நகி. நாமினேஷன் டாஸ்க்கையும் சேர்த்து பார்க்கும்போது அப்சரா தான் ரொம்ப வீக் கண்டஸ்டண்டாக தெரியுறாங்க. ஒரு திருநங்கை தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கேமில் ஜெயிச்சு வின்னராக வரணுங்கிறத என்னோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ கண்டிப்பாக அப்சரா இந்த கேமில் பிக்கப் ஆகிடுவாங்கன்னு நம்புகிறேன். இந்த எபிசோடில் நீங்கள் யாராலும் நாமினேட் பண்ணியிருப்பீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.